வணக்கம் மிகப்பட்டி 360 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருச்சியோடைய மலைக்கோட்டை பகுதி. அதாவது இந்த மலைக்கோட்டை எங்கே அமைஞ்சிருக்குன்னா சிங்காரத்தோப்பு சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. சிங்காரத்தோப்பு தான் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய டி நகர், அப்புறம் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய சிம்மக்கல், புதுக்கோட்டை கீழராஜ வீதி போல் வந்து திருச்சிக்கு வந்து சிங்காரத்தோப்பு தான் வந்து வணிக மற்றும் வியாபார சந்தைகள் நிறைந்த இடமா இருக்குது. பொதுமக்கள் தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் போன்ற பண்டிகைகள் அதிகமான அளவில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா இதுதான். இந்த வருஷம் ரம்ஜான் இப்போவே ஸ்டார்ட் ஆகிருச்சு, களை கட்டிருச்சு. 15 தேதி ஆனதுனால ரம்ஜானுக்கான நோன்புகளுக்கு துணிமணிகள் எடுக்கிறதுக்கு பொதுமக்கள் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து நம்ம எடுத்த டைம் வந்து சரியாக 12 மணி வெயில், அதனால் வந்து கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் வந்து போக போக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பஜார் ஃபுல்லாக கூட்டமாயிருச்சு. இங்கே தான் வந்து சிங்காரத்தோப்பு பஜார் இருக்குது. பக்கத்துலேயே வந்து சாரதாஸ், அகமத் பிரதர்ஸ், தைலா சில்க்ஸ்ன்னு சொல்லி மங்களன் மங்கள் பெரிய கடைகள்லாம் அங்கே தான் இருக்குது. இந்த இதில் வந்து நம்ம போயிட்டுருக்கிறது வந்து சாரதாஸ் நோக்கி போயிட்டுருக்கோம். சாரதாஸில் தான் வந்து ஃபஸ்ட்டு யாராக இருந்தாலும் ஒரு முறை பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ எடுக்கிறாங்களோ இல்லையோ ஃபஸ்ட்டு சாரதாஸ் உள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற கடைகளுக்கு போவாங்க. ஏன்னா சாரதாஸ் தான் வந்து திருச்சியோடைய ஜவுளி கடைக்குன்னு அடையாளமாக இருக்குது. இது விளம்பரத்துக்காண்டி நம்ம சொல்லலை, உண்மை தான். இந்த வருஷம் சாரதாஸில் பார்த்திங்கன்னா நோன்பு திறக்கிறவர்களுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் சவுதி அரேபியாவின் மக்கா நகரிலிருந்து புனித ஜம்ஜம் நீர், அதாவது அந்த புனிதமான நீரை வந்து வரவழைச்சு அதை வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்ருக்குறாங்க. பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு. காரணம் வந்து ஜம்ஜம் நீர் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கே கொண்டு வந்து கொடுக்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இதான வேலை அப்படிங்கிறது தெரியும் எல்லாத்துக்குமே. அப்படி இருக்கும்போது அதை வந்து இஸ்லாமிய மக்களுக்கு இதை வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஜவுளி எடுத்தாலும் எடுக்கலை என்றாலும் அங்கே வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்குறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே பெரிய ஜவுளி கடைகளில் ஒன்று தான் வந்து சாரதாஸு. அதற்கு அடுத்தபடியாக எதிர்த்த மாதிரி இருக்கிறது கணேசன் ஜவுளி ஸ்டோர். அப்புறம் சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. அந்த சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வியாபாரம் எல்லா இடத்துலையுமே பரவலாக நடக்கும். திருச்சியை பொறுத்தளவு அகமது பிரதர்ஸ்னு ஒன்று இருக்குது. அகமது பிரதர்ஸில் வந்து ரெடிமேட்ஸ், அதாவது சட்டைகள், ஆண்களுக்கான ட்ரெஸ் எல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுலேருந்து இங்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்தோம்னா சென்னை சில்க்ஸ் போத்தீஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவே வந்து களை கட்டும். வழக்கம் போல் நான் சாரதாஸ்லேயே எனக்கு ஒரு ஃபேண்ட் சட்டை எடுத்துகிட்டு நேராக அங்கேருந்து அகமது பிரதர்ஸ் போய் பார்த்தேன். அகமது பிரதர்ஸ்லேயும் ஒரு சட்டை ஒன்று வாங்கினேன். ஏன்னா அகமது பிரதர்ஸ்லேயே எப்போவுமே ஒரு சட்டை வாங்குறது வாடிக்கை. சாரதாஸில் எடுத்த உடனே சாரதாஸில் எடுத்து முடிஞ்சதும் அவங்கள்ட்ட வந்து அந்த காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்கக்கூடிய அந்த ஜம்ஜம் பாட்டில், சின்ன பாட்டிலை ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டேன். நோன்பு திறப்பவங்க எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. அதற்கெல்லாம் என்ட்ரன்ஸ்லேயே வந்து அந்த ஜம்ஜம் வாட்டர் ஒரு பேரிச்சம்பழம் வச்சு ஒரு சின்ன பேக்கிங் மட்டும் போட்டு கொடுத்தாங்க. சாரதாஸில் ஒரு ஃபெசிலிட்டி என்னென்னா அது பக்கத்தில் உள்ள பார்க்கிங் இருக்குது. பட் அங்கே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண பில்லை காட்டணும், இல்லாட்டினா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த இதுக்குள்ளே பார்க்கிங் கிடைக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. இந்த ஏரியாவில் சிங்காரத்தோப்பு அந்த பஜாருக்குள்ளே நம்ம வந்து அந்த மலைக்கோட்டை அந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த காலி ஸ்பேஸில் பார்க்கிங் பண்ணிக்கலாம். இருந்தாலும் உள்ளே வந்து பஜார் உள்ளே நம்ம வரணும்னா பார்க்கிங் கிடைக்கிறது இந்த மாதிரியான கடைகளில் வந்து நம்ம அவங்களுடைய பார்க்கிங் ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கணும். மேண்டேட்டரியாக நம்ம இங்கே ஜவுளி வாங்கும் பொழுது அது வந்து ஃப்ரீ பார்க்கிங்காக மாறிடும். இல்லைன்னா நம்ம அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க 50 ருபீஸு.
இருந்தாலும் நம்ம அந்த ஜவுளி எடுத்ததுனால நம்மளுக்கு இது ஃப்ரீ பார்க்கிங்காக போயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துட்டு அந்த அகமது பிரதர்ஸுக்கும் சாரதாஸுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கடைகள் இருக்கக்கூடிய பஜார் வந்து இருக்குது. அந்த பஜார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிங்காரத்தோப்பு பஜார். சாரதாஸ்லேருந்து அகமது பிரதர்ஸ் போகிற வழியில் பார்த்திங்கன்னா அங்கனக்குள்ளே வந்து சூப்பர் பஜார் அந்த கிராஸ் பண்ணுற இடம் ஃபுல்லாகவே அந்த கடைகள் நிறையா இருக்கும். அந்த கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்கள், அப்புறம் பெரிய பொண்ணுங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து டாப்ஸு, சுடிதாரு, சோலி இந்த மாதிரியான பிராண்டட் வெரைட்டிஸ்லாம் அங்கே நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெடிமேட் ட்ரெஸ்ஸும் நிறைய இருக்கும். அந்த சூப்பர் பஜாரில் போய்ட்டு நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. சூப்பர் பஜாரை தாண்டினதும் பார்த்திங்கன்னா வெறும் மார்வாடிகள், அதாவது சேட்டாங்கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேயும் போய்ட்டு இந்த கொஞ்சம் கம்மியான விலையில் இருக்கக்கூடிய சேலைகள்லாம் வாங்குவாங்க. நிறைய கலெக்ஷன் இந்த இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பில் போடுற அவங்க எல்லாம் வந்து இந்த போட்டிக்கு வச்சு போடுறவங்களாம் இங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதாவது அந்த அம்பை, சுகம் சாரீஸ் இந்த மாதிரி இடங்கள்ல தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அங்கே பர்ச்சேஸ் பண்ணி தான் அவங்க வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து போடுவாங்க. நிறைய ட்ரெஸ்ஸு, நிறைய பொருட்கள் இருக்கக்கூடிய இடம் தான் வந்து அந்த சூப்பர் பஜார். சூப்பர் பஜார் தாண்டிட்டோம்னா சூப்பர் பஜாருக்குள்ளேயும் வந்து ஒரு சின்ன பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கும். பக்கத்தில் வந்து ஒரு டீ ஷாப்பு. ஆனால் இந்த இடங்கள்லலாம் வந்து உங்களுக்கு சரியான ஒரு ஹோட்டல் கிடையாது. ஒரே ஒரு மெஸ், கேரளா மெஸ்ஸுன்னு ஒரு கடை இருக்குது. அப்புறம் கேஎம்எஸ் அக்கீமும் வசந்த பவன். இவ்வளவு பரபரப்பான இந்த ஒரு பஜாரில் வந்து சரியான ஹோட்டல்கள் இல்லை. அதாவது ஒரு சில ஹோட்டல்களை தவிர சரியான ஹோட்டல்கள் இல்லை. அதே போல் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கான சரியான இடங்களும் கிடையாது. லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய தீபாவளி, பொங்கல் சமயங்களெல்லாம் அதிக அளவில் மக்கள் கூடுவாங்க. அதே போல் ரம்ஜான் லாஸ்ட் ஒரு 10லேருந்து கடைசி தேதி வரலும் ரம்ஜான் டைம்லலாம் வந்து கூட்டம் அதிகமாக காணப்படும். ஈவினிங் நேரங்களில், அதே ஞாயிற்றுக்கிழமைகளெல்லாம் வந்து கூட்டம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கும். மக்கள் நிறைய வருவாங்க. வரக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து நடுத்தர மற்றும் கிராமப்புறத்தை சேர்ந்த மக்கள் தான் அதிக அளவில் வர்றாங்க. அந்த மாதிரி வரும்பொழுது அவங்களுக்கு ஆனால் சாப்பாடு ஹோட்டல்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். கல்யாண பர்ச்சேஸ், பண்டிகை கால பர்ச்சேஸ்களை தாண்டி இங்கே மக்கள் இன்னும் அதிகமாக வர்றதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே இயற்கையாக தானாகவே அமைந்த மலைக்கோட்டையை பார்த்து ரசிப்பதற்காகவே மக்கள் வருவாங்க. மலைக்கோட்டையை ஒட்டின மாதிரி ஒரு தெப்பக்குளம் இருக்குது. ரொம்ப அருமையான இடம். இந்த இடத்துக்கு வந்து மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கல்லூரி மாணவர்களுக்கு பழைய புஸ்தகங்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். அதாவது இந்த தைலா சில்க்ஸ் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல்லூரி மாணவர்களுக்கான பழைய புத்தகங்கள் வந்து விற்பனைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த துண்டுகள், கர்ச்சீப்பு விற்கக்கூடிய வியாபாரிகள் வந்து அதிக அளவில் இருப்பாங்க. நீங்கள்லாம் இந்த திருச்சிக்கோ பர்ச்சேஸுக்கு போகும் பொழுது, தீபாவளிக்கு போனாலும் சரி, பொங்கல், ரம்ஜான், எந்த ஒரு பண்டிகைக்கு போனாலும், இல்லை கல்யாணத்துக்கு போனாலும் சரி, பெரிய கடைகளில் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வரும் பொழுது இந்த மாதிரியான சிறு வியாபாரிகள்கிட்டையும் ஒரு சில வியாபாரங்களை பண்ணுங்கள். அவங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு சில வியாபாரங்கள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்தந்த பெரிய கடைகள் முன் வந்து அந்த மாதிரியான சின்ன கர்ச்சீப்பு, துண்டு, சால் இந்த மாதிரி வந்து வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும். ஒவ்வொரு பண்டிகையிலையுமே அவங்க வந்து அவங்களும் அந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணும்னு நினைக்கும் நாம் நினச்சோம்னா அவங்கள்ட்டையும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது நூறுரூவா வியாபாரமாக இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய அந்த வியாபாரம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக அமையும். காரணம், அவங்க அந்த வெயில் மழை காலை மாலை என்றெல்லாம் பார்க்காம அந்த இதை கையில் தூக்கிக்கிட்டு விற்றுக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடங்கள்ல அவங்க அந்த ஒரு சிறு நம்பிக்கையில் நம்ம எல்லோரும் யாராவது ஒருத்தர் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் விற்றுட்ருப்பாங்க. நிச்சயம் அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம பொய்யாக்காமல் நாமளும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாங்கி நம்ம உதவி செய்யக்கூடியது நம்ம அவங்க பண்டிகையை கொண்டாடுறதுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.